அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த பதிவிலே நம்ம வந்து விவசாயம் அதனுடைய முக்கியத்துவம் குறித்து நாம் இந்த ஒரு சில தகவல்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். தற்போது வந்து இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மறவமங்கலம் என்ற ஒரு பகுதி. இந்த பகுதி எப்படின்னா, அதாவது வானம் பார்த்த பூமி தான். மழை பேஞ்சிச்சுன்னா மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய இப்பொழுது நல்ல செழுமையாக இருக்கிறது. இப்பொழுது தண்ணி கூட இருக்குது. இது வந்து ஒரு பருவத்தில் இப்போதைக்கு விதைக்கப்பட்டு இது வந்து நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஆண்டு வந்து தொடக்கத்திலிருந்தே இந்த விதைப்பு ஆரம்பித்ததுக்கு பின்னாடி வந்து மழை வந்து நன்றாக பெய்ந்திருக்கனால இப்போ இந்த இது சுற்றி பார்த்தீ அப்படின்னா எல்லாமே வந்து பசுமையான காடுகளை, பசுமையான உங்களுக்கு காட்சியளிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய அந்த மழையினுடைய அளவை பொறுத்து இந்த இப்பொழுது தொடக்கத்திலே நல்ல சிறப்பாக இது இருக்கிறது. இதற்கு அடுத்து இப்போ வந்து மக்கள் வந்து களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய பயிர்கள்லாம் நீக்கப்பட்டு இப்போ களை எடுத்த பிறகு மறுபடியும் அதற்கு உரம் போட்டு அடுத்த பருவத்துக்கு வந்த பிறகு மீண்டும் வந்து தண்ணீர் பாய்ச்சி வந்து இது ஒரு நல்ல விளைச்சல் வந்து இந்த ஆண்டு வரும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். இது கிட்டத்தட்ட விதைச்சதிலிருந்து நம்ம அடுத்த வரக்கூடிய தை மாதம் வரைக்கும் வந்து இதனுடைய அந்த வள வளர்ச்சிக்கான ப பருவம். இந்த விவசாயம் செய்வது என்பது வந்து அதுவும் குறிப்பாக இந்த நெல் பயிரிடுதல் என்பது இந்த சிவகங்கை மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக பயிரிடப்படுகின்றது. குறிப்பிட்ட சில ரகங்கள், அதாவது ஆரம்ப காலகட்டத்திலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரகங்கள் விதைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஹைபிரிட் வெரைட்டிலாம் இப்போ விதைக்கிறாங்க. ஏன்னா வந்து நெல்லினுடைய மகசூல் அதிகமாக வரணும் அப்படின்றக்காக. ஆனால் இதை பொறுத்தளவு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரகங்கள் விதைக்கப்படுகின்ற பொழுது அது வந்து இந்த பகுதியில் ஏற்றவங்களுக்கு அது சிறப்பானதாக அந்த நெல் அமைந்திருக்கும். அதுபோல் பார்த்தோம் அப்படின்னா எங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் குளுகுளுச்சான் என்று ஒரு நெல் சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட பெரிய அரிசி, அந்த அரிசி இருக்கும். அது வந்து சாப்பிடுவதற்கே அப்படியே வந்து ரொம்ப அதுவும் பழைய சோறு வந்து அடுத்த நாள் முதல் நாள் சமைக்கப்பட்டு அடுத்த நாள் அந்த பழைய சோறு கஞ்சி ஊற்றி வைக்கும்போது அது ரொம்ப அற்புதமாக அந்த ரைஸ் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தோன்னா அந்த குளு குளுச்சான்றது ரொம்ப இல்லை. ஆனால் இந்த பயிர்கள்லாம் ஹைப்ரிட் வெரைட்டியில் இருக்குது. ஆனால் அந்த பயிர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல கலக்க கலக்க இருக்கும். அந்த மகசூல் வந்து என்பது அதிகமாக இருந்தாலும் கூட அது இந்த ரகங்களை கம்பேர் பண்ணும்போது மகசூல் வந்து குறைவாக இருக்கும். இப்பொழுது விவசாயிகள் வந்து மகசூலை அதிகமாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஹைபிரிட் வெரைட்டியை அவங்க வந்து பயிரிடுறாங்க. இதே போல் நம்ம இன்னும் அடுத்த இப்பொழுது நாம் வந்து இந்த தொடக்க பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயிரை பார்க்கிறோம். இதனுடைய அருவ அடுத்த பருவத்தில் வரக்கூடிய ஒரு பயிரை பற்றியான ஒரு வீடியோ பதிவும் நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு பதிவு செய்ய இருக்கிறேன். இது வந்து ஒரு சாதாரண காரியம். எப்படின்னா, ஒரு விவசாயி எப்பொழுது நிலத்தில் இறங்குகின்றானோ, உழவு செய்கின்றானோ அப்பொழுதுதான் அந்த உழவின் மூலமாக இந்த மற்ற அதாவது பயிரிடப்படாத பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உணவு வந்து சென்றடையக்கூடிய ஒரு நிலை. அதுங்க சவுத் இந்தியன் ஃபுட்டை பொறுத்தளவு ரைஸ் என்பது முதன்மையானது, அரிசி என்பது முதன்மையானதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நெற்களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய தஞ்சைக்கு அடுத்து பல பகுதிகளில் நெற்கள் நெல் விளைந்தாலும் கூட எங்களுடைய பகுதி என்பது முழுமையாக வானம் பார்த்த பூமி. அதாவது கடைசியில் வந்து பருவத்துக்கு வந்துடும், பருகிற ஸ்டேஜ் வரும், மழை இல்லாமல் போயிடும், அதோட வந்து அது கம்ப்ளீட்டாக சாவி ஆயிரும். சாவி ஆயிடுச்சு அப்படின்னா அது எதுக்குமே பயன்படாது. ஆனால் அதே பயிர் பார்த்தோம் அப்படின்னா அந்த பருவத்தில் கரெக்டாக ஒரு மழை பெஞ்சிருச்சு, தண்ணியை கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னா பறிஞ்சதுக்கு பின்னாடி ஒரு மழை பெஞ்சா கூட பயிர் வந்து நல்ல விளைச்சலை கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் குளங்கள், அதாவது குளங்களில் குறிப்பாக வந்து அந்த கண்மாய்களில் வந்து நிரம்பி இருக்கும். அந்த கண்மாய்களிலிருந்து அந்த ஒரு தடவை மட்டும் தண்ணி அடிக்கிற அளவுக்கு கண்மாய்கள் நிரம்பி இருந்துச்சு அப்படின்னா அந்த பயிர் வந்து முழுமையான விளைச்சலை பெறும். எனவே வந்து இந்த அதாவது குறிப்பாக கண்மாய்களை தூர்வாரி நீர்நிலைகளை நாம் சேமிக்க சேமித்து வைக்கின்ற பொழுது இது போன்ற அதாவது வந்து வானம் பார்த்த பூமியில் இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் நெல் விளைச்சல் நன்றாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அது அமையும். எனவே வந்து நாம் வந்து குளங்களை வெட்டுவது, கண்மாய்களை சீரமைப்பது, இருக்கின்ற கண்மாய்களை நன்கு நன்கு தூர்வாரி அதில் இருக்கக்கூடிய அந்த கருவேல மரங்களை எல்லாம் நீக்கிவிட்டு தண்ணீருடைய கொள்ளளவை அதிகமாக வைக்கின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு ஒரு போகம் தான் இங்கே இங்கே ரெண்டு போகம் கிடையாது. அடுத்த பருவத்துக்கு வரும்போது இந்த பகுதிகளெல்லாம் வந்து எந்த விதமான விவசாயம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்னும் கொண்டு சற்று இந்த பகுதியை விட்டு கொஞ்சம் தள்ளி போகின்ற பொழுது அவங்க வந்து மிளகாய், அதே போல் வந்து பருத்தி போன்ற பயிர்கள்லாம் அவங்க பயிர் செய்வாங்க. ஆனால் இந்த பகுதியை பொறுத்தளவு முழுமையாகவே இந்த நெற்களை தான் அவர்கள் பயிர் செய் பயிர் செய்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இந்த பதிவை நாம் இன்றைய தினம் பதிவு செய்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இதனுடைய அடுத்த பருவத்திலே கண்டிப்பாக இதிலே ஒரு வீடியோ பதிவு நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.